He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 spoon.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech, CSE, AI&ML, AIDS, Cyber Security, IT and ECE.
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale. 50% வரை தள்ளுபடி.
இப்போ எல்லா கடகராசிக்காரர்களும் தீபாவளி வருதோ பொங்கல் வருதோ எங்களுக்கு சனி பயிற்சி தான் சார் மெயின்னு காத்துக்கிட்டு இருந்தார்கள். எப்படா இந்த அஷ்டம சனி நம்மளை விட்டு வெளியில் போகும்னு. இப்போ 9ஆம் இடம் பாக்கிய சனியாக போய் அமர்ந்துருச்சு. ஆனாலும் ஓட்டி லேது ஒன்றுமே இல்லை, எதுவுமே மூமெண்ட் ஆகவே இல்லை. ஆனால் வாங்கி வச்ச கடன் மட்டும் அப்படியே நிற்கிது. தோல்வியும் அவமானமும் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்குது, தூக்கமின்மையும் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. இதுதான் இப்போவுமே கடகத்தினுடைய சுச்சுவேஷன். பற்றாக்குறைக்கு இங்கே வந்து 12ஆம் வீட்டில் குரு வேற இப்போ கோச்சாரத்தில் மறைஞ்சிருக்கு. இப்போ கடகத்துக்கு ஃபஸ்ட்டு குட் நியூஸ் என்னன்னா, ராசியில் நீசமடைந்த செவ்வாய் இப்பொழுது ராசியை விட்டு வெளியே வந்து விட்டார். அது இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். அவங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில், உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் படிப்படியாக அடுத்த காலகட்டத்துக்கு இவர்களால் போக முடியும். இதில் சனி பகவான் வந்து இங்கே பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஜீவனாதிபதி 3ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது வெற்றி என்பது கொஞ்சம் கூடுதலாகவே வரும். ஆனால் இதில் என்னன்னா, அந்த வெற்றி நமக்கு வருதேங்கிறதுனால இவங்க கொஞ்சம் கரடு முரடா, சகோதரர்களுடன் கொஞ்சம் கூடுதல் கவனம் என்பது தேவை இந்த காலகட்டங்கள்.
ஏன் சார் அப்படி?
இப்போது பெண்களை பற்றி நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு வைங்களேன், இந்த இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தேய்பிறை அஷ்டமி திதிகளில் அவங்க இடத்துக்கு பக்கத்தில் என்ன பைரவர் கோயில்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம்.
கடக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்க போகுது, எந்தெந்த இடத்துல அவங்க கவனமா இருக்கணும்?
போன தடவை நம்ம சனி பயிற்சி பேசும்போது அதிகமான வியூஸ் போனதே இந்த கடகம் தான். ஏன் அப்படின்னா, கடகம் வந்து அந்த அளவுக்கு ஓப்பனாக சொன்னால் சனியினால் பாதிக்கப்பட்டார்கள். ரொம்பவும் சின்ன பின்னமாக ஆனது இந்த கடகம் தான். நிறைய பேர் ஓப்பனாக சொன்னால், நான் சொன்ன மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸு கூட எங்களால் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் அவங்க காலேஜுக்கு போகலை, ஸ்கூலுக்கு போகலை. பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்டெல்லாம் நாங்கள் இதை சொல்லாமல் வேறு மாதிரி மாற்றி சொல்லிட்டோம், சிலபஸ் மாற்றிட்டாங்க, டீச்சர் இல்லை, அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டோம் அப்படின்னு ரொம்பவும் வருத்தப்பட்டு, ஏன்னா அவ்வளவு அடியை வந்து இந்த கடகராசிக்காரர்கள் சுத்தமாக அவங்களால ஜீரணிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் வந்தது. இப்போ எல்லா கடகராசிக்காரர்களும் தீபாவளி வருதோ பொங்கல் வருதோ எங்களுக்கு சனி பயிற்சி தான் சார் மெயின்னு காத்துக்கிட்டு இருந்தார்கள். எப்படா இந்த அஷ்டம சனி நம்மளை விட்டு வெளியில் போகும்னு.
இப்போ 9ஆம் இடம் பாக்கிய சனியாக போய் அமர்ந்துருச்சு. ஆனாலும் ஓட்டி லேது ஒன்றுமே இல்லை. அஷ்டம சனி விட்டுருச்சு. ஏதோ ஒர்க் அவுட் ஆகும்னு பார்க்குறேன், ஒன்றுமே இல்லையே பிரதர், இது என்ன பிரதர் காரணம் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்ல முடியலங்கிறதுனால நான் மொத்தமாக அந்த பதிலை சொல்லிடுறேன். ஏன் இவர்களுக்கு எதுவுமே மூமெண்ட் ஆகவில்லை? கடகத்துக்கு ஒரு முக்கியமான கிரகம்ங்கிறது செவ்வாய். ஏன்னா இவர் பஞ்சமாதிபதி, இவர் தசம கேந்திரத்துக்கு அதிபதி, ஜீவனாதிபதி, அதாவது தொழில்காரகம் இவர் தான், தொழில் ஸ்தானம். இவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு 6 மாசமா இவங்க ராசியில நீசம் அடைஞ்சிட்டார். அப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் எதுவுமே மூமெண்ட் ஆகவே இல்லை. ஆனால் வாங்கி வச்ச கடன் மட்டும் அப்படியே நிற்கிது. தோல்வியும் அவமானமும் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்கு, தூக்கமின்மையும் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. இதுதான் இப்போவுமே கடகத்தினுடைய சிச்சுவேஷன். பற்றாக்குறைக்கு இங்கே வந்து 12ஆம் வீட்டில் குரு வேற இப்போ கோச்சாரத்தில் மறைஞ்சிருக்கு. இப்போ கடகத்துக்கு ஃபஸ்ட்டு குட் நியூஸ் என்னன்னா, ராசியில் நீசமடைந்த செவ்வாய் இப்பொழுது ராசியை விட்டு வெளியே வந்து விட்டார். அது இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் சனி வக்கரம் அப்படிங்கும் பொழுது ஒரு ட்ரிபிள் ஸ்பீடு, 4 டைம்ஸ் ஸ்பீடில் அந்த பாக்கியம் மள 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 மளவென்று இவர்களுக்கு நடக்கும். இப்போ கடுமையான உழைப்பை வெளிப்படுத்தி அந்த பாக்கியத்தை இவர்கள் அடைவார்கள், லாபத்தை அடைவார்கள். ஏன்னா 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் தனது வக்கர பார்வையாக 3ஆம் இடம் 11ஆம் இடம் லாபத்தை பார்க்கிறது. ஸோ எப்படியாவது அந்த லாபத்தை நான் அடைந்துதான் ஆக வேண்டும் அப்படின்னு ஒரு வெறி பிடித்து செயல்படுவது போல். ஏன்னா இவங்களுக்கு தேவை அந்த ஓப்பனிங் ஸ்பார்க்கு, ஒரு ஓப்பனிங் ஃபயர். ஸோ ரொம்பவும் வேகமாக இவர்கள் செயல்படக்கூடிய காலகட்டம். ஒன்றுக்கு மேற்பட்ட ஒர்க்கை வந்து இவங்க எடுத்துக்குவாங்க. அந்த அளவுக்கு இவங்க ஹார்ட் ஒர்க்கை வெளிப்படுத்துவார்கள். நிறைய புது புது ஆர்டர்ஸ் வரும். இந்த ஒரு 4.5 மாதத்தில் they can accumulate the orders and they can execute it for a very long time. அந்த அளவுக்கு இவர்களுக்கு அந்த ஆர்டர்ஸுங்கிறது வரும். அவங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில், உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் படிப்படியாக அடுத்த காலகட்டத்துக்கு இவர்களால் போக முடியும். இதில் சனி பகவான் வந்து இங்கே பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு அது கிட்டத்தட்ட 6-8 தொடர்பாக வருது. எப்படின்னா 8ஆம் அதிபதி 6ஆம் பாவத்தின் நட்சத்திரத்தில் வந்து அமர்கிறது. அது ஒரு விதத்தில் பார்த்தோம்னா திடீர் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. மூல நூல்கள்லேயே அவ்வாறு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நிற்கும் போது நட்சத்திராதிபதி சனியும் இவர்களுக்கு திரிகோண பலம் பெறுகிறது. இது எந்த அமைப்பில் பார்த்தாலுமே இவங்களுக்கு நிறைய விதங்களில் ப்ளஸ்ஸு தான்.
இதில் வழக்கமாக நான் ஒரு விஷயம் சொன்னேன் இல்லைங்களா? என்ன சொன்னேன்? சனி செவ்வாய் பார்வை சில நேரத்தில் சில பிரச்சனைகளை கொடுக்கும்னு சொன்னேன் பார்த்தீங்க. அது சில நேரங்களில் சில யோகங்களையும் கொடுக்கும். அது வந்து கடகராசிக்கு கொடுக்குது. ஏன்னா இங்கு மூணாம் இடத்தில் செவ்வாய் வந்து அமரும் பொழுது இவர்களுக்கு அது வெற்றி ஸ்தானம். பாக்யாதிபதி வெற்றிக்கு வராரா, புத்திரஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி வெற்றிக்கு வராரா? இப்போ குழந்தைகள் மூலமாக, ஐயோ நம்ம குழந்தைக்கு ஃபீஸ் கட்டாமல் இருந்தோமே, ஆனால் அந்த குழந்தை ஜெயிச்சு ஒரு கப்பு வாங்கிட்டு வருதே, ஒரு ஷீல்டு வாங்கிட்டு வருதே, குழந்தைக்கு சுபகாரியம் நடக்குதே, நம்மளால் கவனிக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலும் நமது குழந்தைகள் நம்மை கவனித்துக் கொள்கிறார்களே அப்படின்னு ஒரு சந்தோஷம் வரக்கூடிய அமைப்பு. ஜீவனாதிபதி மூன்றாம் வீட்டுக்கு வரும்பொழுது வெற்றி என்பது கொஞ்சம் கூடுதலாகவே வரும். ஆனால் இதில் என்னன்னா, அந்த வெற்றி நமக்கு வருதேங்கிறதுனால இவங்க கொஞ்சம் கரடு முரடா ரஃப் அண்ட் டஃப்பாக பயணிக்கக்கூடாது. ஏன்னா மூணாம் இடத்தை சனி செவ்வாயை பார்க்கும் பொழுது வழக்கத்தை விட கொஞ்சம் வேகமாக ரொம்பவும் பரபரப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் பேசும் பொழுது மற்றவங்களை ஹர்ட் பண்ணுவது போல் ஆகிவிடும். இதை மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். சகோதரர்களுடன் கொஞ்சம் கூடுதல் கவனம் என்பது தேவை இந்த காலகட்டங்கள்.
ஏன் சார் அப்படி?
இப்போது பெண்களை பற்றி நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு வைங்களேன். இங்கே வந்து கணவனை குறிகாட்டக்கூடியது செவ்வாய். அப்போது செவ்வாய்ங்கிறது வந்து இப்போ கணவனுடைய சகோதரர், அவர்களுடன் பேச்சுவார்த்தை, இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீக சொத்துக்கள், இந்த பாக பிரிவினை சம்பந்தமாக பேசுறது, இதெல்லாம் பேசும் பொழுது சின்ன சின்ன கசப்பான அனுபவங்கள் ஏற்படும். ஆனால் இதெல்லாம் ஒரு ஷார்ட் பீரியட் தான், அன்டில் 13 நவம்பர். அப்புறமேட்டு இந்த செவ்வாய்ங்கிறவர் இவங்களுக்கு சுகஸ்தானத்துக்கு போயிடுவார். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மூணாம் இடம்ங்கிறது த்ரோட்டு, ENT. So நான் ரொம்ப கூலிங்காக தான் குடிப்பேன், ரொம்பவும் நான் ஐஸ்கிரீம் மட்டும்தான் சாப்பிடுவேன், இந்த மாதிரி சொல்லக்கூடிய நபர்கள்லாம் கொஞ்சம் தொண்டையை பத்திரமா பார்த்துக்கணும். சின்ன சின்ன அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன்ஸ் வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். இதை மட்டும் கவனமாக பார்த்துக்கிட்டா போதும்.
சார், இப்ப கடகராசியில இருக்க பெண்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை செய்ய போகுது சார்?
அதுதான் அந்த சகோதரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் இவர்கள் கூடுதலாக கவனம் எடுத்துக்கணும். தன்னுடைய சகோதரராக இருந்தாலும் சரி, கணவனின் சகோதரர்களாக இருந்தாலும் சரி, இந்த இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொதுவாகவே பெண்கள் கொஞ்சம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதலாக டென்ஷன் ஆவாங்க. ஏன்னா அம்மா அவ்வளவு டென்ஷன் ஆனால் தான் இங்கே பையன் 60 மார்க்காவது வாங்குவான். அம்மா டென்ஷனே ஆகாமல் கேர்லெஸ்ஸாக விட்டாச்சுன்னா பையன் 20 மார்க்கு 25 மார்க்கு தான் நிறைய இடத்துல வாங்குவான். அம்மா வந்து திரும்ப திரும்ப படி படின்னு சொன்னால் தான் அந்த குழந்தைங்க அந்த புக்ஸையே எடுக்குதுங்க. இருந்தாலும் ரொம்பவும் அம்மா டென்ஷன் ஆனால் அது அம்மாவுடைய ஹெல்த்தை பாதிக்கும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து.
சார், இப்போ பொதுவாக கடக ராசிக்காரங்களுக்கு இந்த பண வரவு சார்ந்த விஷயங்களும் உடல் நலம் சார்ந்த விஷயங்களும் இந்த வக்ர பெயர்ச்சியில் எப்படி இருக்கு சார்?
இவர்களுக்கு வருமானம் என்பது டோட்டலாகவே இவ்வளவு நாளாக இல்லை, இருந்தால் தானே இருக்குன்னு சொல்ல முடியும். இப்போ தான் கவுண்டரே ஓப்பன் ஆக போகுது. ஸோ இனி மழை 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 வென்று இவர்களுக்கு மேலே வரும், ஒன்றுக்கு மேற்பட்ட ஒர்க்கு வரும். வருமானம்ங்கிறது ரொம்ப நாளைக்கு அப்புறம் கடகராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலகட்டம். ஹெல்த்து அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா சின்ன சின்ன stomach acidity, gastric back pain. ஏன் அப்படின்னா 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் என்ன பண்ணுறாரு, 10ஆம் பார்வையாக இவர்களுடைய 6ஆம் வீட்டை பார்க்கிறார். 6ஆம் வீடுங்கிறது மேல் வயிறு. சனிங்கிறவர் கேஸ்ட்ரிக் பிளானட். இந்த மாதிரி சின்ன சின்ன வாயு தொல்லை, இந்த மாதிரி சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். ஆனால் இந்த பக்கம் ஒரு மிகப்பெரிய வெற்றி வருவதற்கு இவர்களுக்கு இந்த சனி வக்ரம் என்பது தயாராக இருக்கிறது. இதனை முழுவதுமாக அவர்கள் உபயோகித்துக் கொள்ளலாம்.
சார், இப்போ கடக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சியின் போது அவங்க போக வேண்டிய கோவில்னா எது?
பிரதானமாக இவர்கள் வழிபாடு செய்ய வேண்டியது பைரவர். தேய்பிறை அஷ்டமி திதிகளில் அவங்க இடத்துக்கு பக்கத்தில் என்ன பைரவர் கோயில் நல்ல பிரதானமான கோயில் இருக்கோ அதனை வழிபடலாம். இல்லைன்னா எல்லா சிவன் கோயில்லையுமே ஒரு பைரவர் சன்னதி உண்டு. அதில் அவர்கள் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பூஜைகள், புனஸ்காரங்கள், அபிஷேகங்கள், அன்னதானம் இதெல்லாம் செய்து கொள்வது மேலும் அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
கடக ராசிக்காரங்களுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜோதிடர் Vel Shankar சாரிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 spoon.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech CSE AI&ML AIDS Cyber Security IT and ECE.
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.